புதுக்கோட்டை தெற்கு மாவட்டம் திருமயம் வடக்கு மற்றும் தெற்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடத்தப்பட்ட நடுமாட்டு வண்டி பந்தயத்திற்கு வெற்றி பெற்ற நான்கு சோடி மாடுகள் துண்டு மாலையினை பெற்றுச் செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இந்த பந்தயத்திலே சிறப்பான முறையில் வரவேற்பு ஏற்று நடத்தி தந்த தெற்கு ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் ஆர் சிதம்பரம் ஐயா அவர்களையும், திருமயம் வடக்கு ஒன்றியத்துடைய கழக செயலாளர் ஆர் கணேசன் அவர்களையும் மற்றும் கழக மருத்துவர் அணி துணை செயலாளர் டாக்டர் ரகு அண்ணாமலை அண்ணன் அவர்களையும் என்ன துண்டு மாலை போச்சா சுரேசன்?
ஹலோ, கழக தலைவர் அவர்களுடைய ஆணைக்கிணங்க நாம் உறுதிமொழி எடுக்க வேண்டியிருப்பதால் கழகத்தினுடைய தோழர் அனைவரும் விழா மேடைக்கு முன்பாக வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பின்னாடி நிற்கிறவர்களாம் வாங்க. நான் உறுதிமொழி எடுக்கும் பொழுது நீங்களும் திருப்பி சொல்லும்படி அன்போடு கேட்டுக்கொண்டு, தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத் தர மாட்டோம். தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு. தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு. போராடுவோம், வெற்றி பெறுவோம். போராடுவோம், வெற்றி பெறுவோம். போராடுவோம், வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.
துண்டுமலை வாங்கிக்கங்க. முதல் பரிசினை தட்டி சென்ற புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தப்பட்டி சாமி சுரேஷ் பரிசுகளை வாரி வழங்கி சிறப்பு செய்கின்ற
லைவ் போட்டு இல்ல இல்ல இது மட்டும் கொடுக்குறாங்க, துண்டு மலை மட்டும் கொடுக்குறாங்களா?
முதல் பரிசினை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் புதுக்கோட்டை மாவட்டம் முதல் பரிசினை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் குளத்தப்பட்டி சாமி சுரேஷ். அந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசினை வாரி வழங்கி சிறப்பு செய்கின்ற தெற்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் ஆர் சிதம்பரம் பி எஸ் சி அவர்களும், திருமயம் வடக்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் ஆர் கணேசன் அவர்களும், கழக மருத்துவ அணி துணை செயலாளர் டாக்டர் ரகு அண்ணாமலை அவர்களும் வழங்கி சிறப்பு செய்ய உள்ளார்கள். முதல் மாடு குளத்துப்பட்டி சாமி சுரேஷ். இந்த பந்தயத்தினுடைய சீரும் சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கின்ற குளத்துப்பட்டி சாமி சுரேஷ் அவர்கள் முதல் பரிசினை தட்டி சென்றனர். புதுப்பட்டி கோமாளியம்மன் துறை சர்க்குருதுநாய். இரண்டாவது பரிசை தட்டி சென்ற மாடு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்பணன் செல்வன் நினைவாக ரிதன்யாசரி, மதுரை மாவட்டம் ஆடையூர் செல்வம் அம்பலம். காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக ரிதன்யாசிரி, மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வம் அம்பலம். இந்த மாபெரும் மாட்டு வண்டி பந்தயத்தில் சிறப்பான முறையில் துவக்கி வைத்த கழக மருத்துவர் அணி துணை செயலாளர் டாக்டர் ரகு அண்ணாமலை அவருக்கு விழாக்குழுவின் சார்பாக கோடானு கோடி நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பந்தயத்திலே மிகவும் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த தெற்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் ஆர் சிதம்பரம் அண்ணன் அவர்களுக்கும், திருமயம் வடக்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் கணேசன் அவர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கோடானு கோடி நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் சரியாக காலை ஆறு மணி அளவில் பெரிய மாட்டு வண்டி பந்தயமும் அதனை தொடர்ந்து சிறிய மாட்டு வண்டி பந்தயமும் நடைபெறும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தினையும் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தினையும் துவக்கி வைக்க இருக்கின்ற தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், சட்டமன்ற நீதிமன்றங்கள் சிறைச்சாலை மற்றும் ஊழல் தடுப்பு துறையினுடைய அமைச்சர் Thiru S Raghupathi P S C P L அவர்களும் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தினை துவக்கி வைக்க இருக்கின்ற கழக மருத்துவர் அணி துணை செயலாளர் டாக்டர் ரகு அண்ணாமலை அவர்களும் மீண்டும் காலையில் இந்த பந்தய விழாவினை துவங்கி வைத்து தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.